உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
நம்ம நெத்தன்யாகு மிகப்பெரிய உயிர் பயத்தில் இருக்கிறார். ஏன்னா நெத்தன்யாகுக்கு 2-3 கமிட்மெண்ட் இருந்துச்சு. முதல் கமிட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, செக் குடியரசுக்கு போகணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹங்கேரிக்கு போகணும், இந்த நாடுகளுக்கெல்லாம் விசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த விசிட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டார். ஹங்கேரி அல்லது செக் குடியரசுக்கு போய் இறங்குனானா ஐசிசி இருக்குல்ல, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவாரண்ட் கொடுத்துருக்குது நெத்தன்யாவுக்கும் கேலண்ட்டுக்கும். ஸோ இரண்டு பேரும் சிக்கிடுவாங்க, இறங்கின பின்னாடி கைது செய்வாங்கன்னு சொல்லிட்டு செக் குடியரசுக்கும் ஹங்கேரிக்கும் போகக்கூடிய அந்த பிளானை ரத்து செஞ்சிருச்சு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட் காங்கிரஸ் இருக்குல்ல, அங்கே வந்து பேசுவதற்காக அமெரிக்கா காங்கிரஸ் அழைச்சிருந்துச்சு. ஸோ இந்த கட்டத்தில் ஒரு பிளான் போடுது, இடையில ஃபியூல் தீராமல் பார்த்துக்கணும். ஃபியூல் ஒரு வேளை தீர்ந்துருச்சு அப்படின்னா யூரோப் கண்ட்ரியில் எங்கேயாவது இறங்கினோம்னா நம்மளை கைது செஞ்சிருவாங்க. ஸோ அதனால ஃபியூல் தீராத வண்ணத்தில் ஒரு ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏற்பாட்டில் இருக்குது. அதாவது ஃப்ளைட்டில் ஏறிட்டோம்னா உடனடியாக போய் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸில் தான் இறங்கணும். இடையில எங்கேயாவது இறங்குச்சு, இல்லை ஃபியூல் ஏற்றுறது, ஃபியூல் நிரப்புறதுக்காக இறங்குச்சு அப்படின்னா நெத்தன்யாகு கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதனால உயிருக்கு அஞ்சி கைதுக்கு பயந்து கொண்டு இன்னைக்கு நெத்தன்யாகு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு மீண்டும் அமெரிக்கா ராணுவ தளவாடங்களை கொடுத்துருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1500 வெடிகுண்டுகளை கொடுத்துருக்கு, 1500 கனரக குண்டுகள், அதாவது ஹை கேலிபர் பாம்ஸ், இது எல்லாமே அமெரிக்கா இன்னைக்கு வந்து கொடுத்துருக்குது. மறுபக்கம் ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கும் அமெரிக்கா உதவி செய்யுது. உக்ரைனுக்கு பார்த்தீங்கன்னா நேட்டோ கிட்டத்தட்ட F-16 என்று சொல்லக்கூடிய ஜெட்டை இன்னைக்கு அனுப்பிச்சிருக்கு. அது அங்கே அதிகமாக போகுது. அது இல்லாமல் பல்வேறு நாடுகள், ஜெர்மனி ஆகட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா போலாந்து ஆகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகளுடைய இராணுவ படைகள் கூட இன்னைக்கு வந்து உக்ரைனோடு இணைந்து ரஷ்யாவை அழிப்பதற்கான ஒரு வேலையில ஈடுபடுது. ஸோ இன்னைக்கு உக்ரைனோடு நாங்கள் இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் உக்ரைன் வழியாக ரஷ்யாவை அழிப்பதன் வழியாக ஒரு மூன்றாம் உலக போரை பெரிய அளவில் நேட்டோ போன்ற நாடுகள்லாம் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. காம்ப்ரமைஸ் இல்லாமல் இதில் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு யதார்த்த களத்தையும் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து ISIS தீவிரவாத அமைப்பு, உங்களுக்கு தெரியும், இந்த போர் ஆரம்பத்திலிருந்து ISISும் மொசாதும் பல்வேறு கலவரங்களை நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. மத்திய கிழக்குல குழப்பங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. யமன்ல கூலிப்படைகளாக உள்ள போனாங்க, யமன் அடிச்சு விரட்டிருச்சு. சிரியா, ஈரான், ஈராக் பகுதியில் உலவாக்கி கொண்டிருந்தார்கள், அங்கேயும் அடிச்சு விரட்டிட்டாங்க. ஸோ இந்த ISIS தீவிரவாத அமைப்பு இருக்குல்ல, இது யார் வளர்த்தாங்க, யார் உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அமெரிக்கா, இஸ்ரேல் தான் உருவாக்குச்சு. முஸ்லீம்களுடைய அடையாளத்தோடு உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் என்ற அந்த சொல்லாடல் இருக்கிறனால ISIS அதை கையில எடுத்து போகக்கூடிய சமயத்துல இந்த பழிகள் எல்லாமே முஸ்லீம் சமூகத்தின் மீது விழும். அதனால முஸ்லீம் சமூகம் உலக அளவுல பின்தங்கி போயிடும், இஸ்லாமோபோபியா என்ற விஷயம் உருவாயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உருவாக்குச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ISIS உடைய தலைவர், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா பாக்தாத் அல் பக்தாதி என்று சொல்லக்கூடிய நபருடைய மனைவி இன்னைக்கு வந்து தூக்கில் இடப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு ஈராக். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாக்தாத் இவர் வந்து முன்னாள் தலைவர், ISIS உடைய முன்னாள் தலைவர். இவர் பல்வேறு கொலைகளை செஞ்சிருக்கிறாரு, பல்வேறு தீவிரவாத விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு. ஸோ இந்த பாக்தாதுடைய மனைவி பேர் பார்த்தீங்கன்னா அஸ்மா முகமது. இந்த முகமதுன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம வந்து தவிர்க்கணும். ஏன்னா ஒரு இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை வந்து வைத்துக்கொண்டு இன்னைக்கு ஒரு தீவிரவாத செயலில் மனைவியும் கணவனும் சேர்ந்து ஈடுபடுறாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பெயருக்கு தகுதியற்ற நபர்களாக காணப்படுகிறார்கள். ஸோ இந்த அஸ்மா என்று சொல்லக்கூடிய இந்த பெண் என்ன குற்றங்கள் செஞ்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஈராக் நீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்குது. இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாசித் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இனம், இவங்க பார்த்தீங்கன்னா சிஞ்சார் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில் ஈராக்ல இருக்காங்க. இந்த பெண்களை எல்லாத்தையும் கடத்தி அடிமைகளாக வைத்து பாலியல் அடிமைகளாக பயன்படுத்தி அடித்து உதைத்து அவங்கள மிகப்பெரிய சித்திரவதை செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த முன்னாள் ISIS தலைவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய அஸ்மாவுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றுகின்றோம் என்ற உத்தரவை இன்னைக்கு ஈராக்குடைய நீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக கொடுத்திருக்கு. ஸோ ISIS யார் என்ற விஷயம் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சனால ISIS உடைய செயல்பாடு எல்லாமே முழுக்க முழுக்க அமெரிக்கா இஸ்ரேலுடைய செயல்பாடாக வெளிப்பட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்னைக்கு இது போன்ற செயல்பாடுகள்லாம் இன்னைக்கு உலகளாவிய அளவில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொன்னதா நான் ஒரு விஷயம் சொன்னேன், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் நாங்கள் அடிப்போம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அடிப்படையில் குறிப்பாக லெபனானுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய பேரூத், இது சிரியாவுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெமஸ்கஸ், இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு மிகப்பெரிய பாம்பு போட்டு தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இதற்கு எதிர்வினையாக என்ன பண்ணியிருக்குன்னா, ஹிஸ்புல்லா இன்னைக்கு சூசைடு ட்ரோன்களை எல்லாத்தையும் பயன்படுத்தி இருக்கு. இந்த சூசைடு ட்ரோன்கள் எல்லாமே இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகள், குறிப்பாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு தலைமைச் செயலகத்துக்கு மேல தாக்குதல் நடத்தி பல்வேறு நபர்கள் இஸ்ரேலுடைய துருப்புக்களை இறக்க வச்சிருக்கு, சாகடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயமும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓப்பனா ஹசன் நஸ்ருல்லா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எங்க பொதுமக்களை கொலை செஞ்சீங்களா, இனிமேல் நாங்க பொறுமையா இருக்கோம் மாட்டோம், நாங்களும் உங்களுடைய சிவிலியன் இருக்காங்கல்ல, அந்த செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் குடியேற்றவாசிகள், அவர்களை கொலை செய்வோம். நீங்கள் எங்களுடைய குழந்தைகளை கொன்னீங்கன்னா பதிலுக்கு உங்களுடைய குழந்தைகளை எல்லாம் கொல்ல மாட்டோம், நாங்கள் மீண்டும் செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலுடைய துருப்புக்களை அடிச்சு கொலை செய்வோம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற அடிப்படையில் தான் இனிமேல் போர் இருக்கும், உக்கிரமா இருக்கும். லிட்டானி ரிவரை தாண்டி நாங்கள் முன்னோக்கி வந்துட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை செய்தி எனக்கு ஹசன் நஸ்ருல்லா கொடுத்திருக்கிறார். மேலும் லென்செட் என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்துடைய மருத்துவ பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டுச்சுன்னு சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 1,86,000 நபர்கள் காசால இறந்திருக்கிறாங்க, அதான் உண்மையான இறப்பு விகிதமா இருக்குன்னு சொல்லுச்சுன்னு சொன்னேன்ல. ஸோ இந்த செய்தியை வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய மேத்யூ மில்லர்கிட்ட சையது என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாளர் வந்து கேள்வி கேட்கிறார். இப்படி வந்து 1,86,000 நபர்கள் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு லென்செட்டுன்னு சொல்லக்கூடிய பத்திரிகை செய்தி வெளியிட்டு இருக்குது, ஆய்வு செஞ்சு கள அறிக்கையாக வெளியிட்டு இருக்குது, இதற்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டதற்கு இந்த மேத்யூ மில்லர் நேற்று சொல்றாப்புல, அப்படிலாம் ஒன்று நடக்கவே இல்லையே. 1,86,000 இது நம்பராக வேணால் அவங்க போட்டுக்கலாம். ஒருவேளை அப்படி நடந்துருந்துச்சா அதுக்கு முழுக்க முழுக்க ஹமாஸ் தான் காரணம், ஹமாஸ் தான் இந்த படுகொலை எல்லாமே சொந்த மக்களையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நக்கல் தோணியில் பேசிட்டு போகக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய இந்த வெளியுறவு செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் காணப்படுறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இஸ்ரேல் எந்த அளவு அத்துமீறினாலும் அதற்கு முட்டுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல அமெரிக்கா முன்னணியில நின்று செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து பிரிட்டன்ல நடந்த எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 25 முஸ்லீம்கள் எல்லாமே இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் பல்வேறு பதவிகள் அப்படிங்கிற செய்தி வருது. இன்னைக்கு பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மை என்பது அதிகமாக காணப்படுது. அந்த சூழல்ல கூட ஒரு 25 முஸ்லீம் வந்து நல்ல பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கும் போது நிச்சயமாக இஸ்லாமோபோபியாவுக்கு எதிராக மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க, அதன் மூலம் முஸ்லீம்களை நல்ல நிலையில தேர்வு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து பிரேசில் ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் தனது நாடாளுமன்றத்துல பலஸ்தீனுக்கான ஆதரவை நிலைநாட்டி இருக்கு, பலஸ்தீனை ஒரு நாடாக தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ பிரேசில் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஃப்ரீ ட்ரேடிங் என்று சொல்லக்கூடிய தடையில்லா பொருளாதார நிலைப்பாட்டை வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து பலஸ்தீனோடு இன்னைக்கு வந்து அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கு. பலஸ்தீனோடுனா குறிப்பாக வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸுடைய தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய அரசா இருக்கக்கூடிய பலஸ்தீன அத்தாரிட்டியோடு வந்து இந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் பலஸ்தீனை ஒரு நாடாக ஏற்றிருக்குது, பலஸ்தீனோடு வந்து தடையில்லா பொருளாதாரத்தில் ஈடுபடுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்கு. அப்போ ஒரு முழு நாடாக ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு மனநிலையிலிருந்து இன்னைக்கு வந்து இந்த பிரேசில் நாடு வந்து பலஸ்தீனை அங்கீகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே பார்க்க முடியுது. அடுத்து மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ரஷ்யாவை முடிச்சுட்டு அப்படியே ஆஸ்திரியா நாட்டுக்கும் போயிருக்கிறாரு. ஸோ மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போன இந்த விஷயம் அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல, வயிறு எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா ஒரு பக்கம் போர் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த போர்ல உக்ரைன் பக்கம் தான் இன்னைக்கு நேட்டோ அமெரிக்கா போன்ற நாடுகள் மேற்குலகெல்லாம் நின்றுட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அமெரிக்காவுடைய நட்பு நாடா இருக்கக்கூடிய இந்தியா உடனடியாக ரஷ்யாவோட போய் நட்புணர்வுல இருக்கிறது நிச்சயமாக அமெரிக்காவுக்கு பிடிக்கல. ஸோ அதனால இன்னைக்கு இந்தியா மேல சில தாக்குதல்களையும் சில தாக்குதல் மீன் கண்டனங்களை வந்து இன்னைக்கு அமெரிக்காவை சார்ந்த பல நபர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வலி வேதனை இருக்கக்கூடிய சூழல்ல மீண்டும் ஒரு வலி வேதனையை வந்து அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா கொடுத்துருக்கு. இந்தியா ரஷ்யா என்னன்னு கேட்டீங்கன்னா, டாலரை இனிமேல் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று இந்தியா அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு அந்த மாநாட்டில் ஒத்துக்குச்சு. அதாவது ரஷ்யா புட்டின் மற்றும் மோடி அவர்கள் சந்திப்புல இந்த விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது, நாங்கள் இனிமேல் டாலரை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ இதற்கு முன்னாடியே இந்தியாவுடைய ரூபாயில தான் ரஷ்யா சில வர்த்தகங்களை ட்ரேட் வந்து பண்ணுச்சு. ஸோ இந்த சந்திப்புல அதிகாரப்பூர்வமாக இனிமேல் டாலரை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லக்கூடிய செய்தி வெளியிட்டனால அமெரிக்காவுக்கு மேலும் இந்தியா மேல சில கோபத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வந்து வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு யூடியூபராகவும் நேர்மையாக செயல்படக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய துரு ராதி உங்களுக்கு தெரியும்.
துருவ் ராதியுடைய அந்த பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சு தான் இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் இம்பாக்ட் பண்ணுச்சுன்னு தெரியும். நிச்சயமாக மோடி இந்த அளவு பேக் அடிச்சிருக்கிறாங்க, பாஜக ஒரு பேக் அடிச்சிருக்கு, ஒரு தொங்கு நிலையில வந்து ஒரு அரசு அமைஞ்சிருக்கு, செயல்பட முடியாத நிலையில அமைஞ்சிருக்கு, பெரும்பான்மை இல்லாமல் அமைஞ்சிருக்குன்னா அதற்கு ஒரு முக்கிய காரணம் துருவ் ரவுத்தி அப்படிங்கிறத எதர்ச்சியா ஒத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கட்சி இருக்குல்ல, இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், இந்த கட்சிகள்ல பல கட்சிகள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்துல துருவ் ராதியோடைய வீடியோ காட்சிகளை வடநாடு முழுக்கவே பெரிய பெரிய வண்டிகள்ல பேனர்களில் வச்சு பிரச்சாரம் பண்ணுச்சு. ஏன்னா எளிய மக்களுக்கு எளிமையான முறையில துருவ் ரத்தியோடைய அந்த வார்த்தைகள் பேச்சுக்கள் புரிஞ்சிச்சு. சமீபமா கூட துருவ் ரவுத்தியோடைய வீடியோக்கள் எல்லாமே தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு இன்னைக்கு வீடியோக்களா வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட துருவ் ரவுத்தி முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் அதிகமாக நேசிக்கிறார், பாராட்டுகிறார் அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் ஒரு விஷயத்த ஒரு வீடியோ காட்சி அவருடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்கிறார். அதுல என்ன காட்சின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனிய ஆதிக்கம் கொண்டவர்கள் கீழ்த்தட்டு மக்கள், தலித்துகளை, ஆதிவாசிகளுக்கு தண்ணீர் எப்படி கொடுக்குறாங்க, ஒரு கொட்டாங்குச்சியில அல்லது இப்படி கீழே இப்படி ஊத்த ஊத்த கையில பிடிச்சி குடிக்கக்கூடிய நிலையில காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு காணொலியை போட்டுட்டு, இதே 21ஆம் நூற்றாண்டுல இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறத காட்டிட்டு, அதே 21ஆம் நூற்றாண்டுல இஸ்லாமிய நாடுகள்ல எப்படி தனது சக தொழிலாளனை நடத்துறான் ஒரு மன்னன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒப்பீடு பண்ணி காட்டுறாரு. அந்த காணொலியில ஒரு நாட்டுடைய மன்னர், அது எந்த நாடுன்னு தெரியல, அந்த நாட்டுடைய மன்னர் கிங் இருக்கார்ல, அவர் உட்கார்ந்து நோன்பு திறக்குறாரு ரமலான் காலங்கள்ல, சாப்பாடு உட்கார்ந்துருக்கிறாரு, பக்கத்துல வேலையாள் உட்கார்ந்துருக்கிறாங்க, இடையில வந்து இன்னொரு கிங்குக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு அதிகாரி வந்து உட்காரணும். ஸோ அவர் உள்ள இப்படி வரக்கூடிய சமயத்துல இவரை வந்து அந்த வேலையால வந்து கிங்கோட ஒட்டி உட்காரக்கூடிய ஒரு நிலைப்பாடை உருவாக்குறாங்க, தள்ளி உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க பிரிவினை கிடையாது, இங்க வந்து ஏற்றத்தாழ்வு கிடையாது, நிறத்தால், மொழியால் அல்லது வேறு விஷயங்களால் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாம மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இஸ்லாத்துல இருக்குது. அதனாலதான் இஸ்லாத்தை நோக்கி அதிகமான நபர்கள் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் துருவ் ரவுத்தி வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப நிச்சயமாக துருவ் ரவுத்திக்கு இறைவன் நாடினால் நேர்வழி கிடைத்து இஸ்லாமின் மார்க்கத்தை ஏற்கக்கூடிய அளவுக்கான ஒரு பிரார்த்தனையை முன்வைப்போம். இது வலுக்கட்டாயம் திணிப்பு கிடையாது, மத மாற்றம் கிடையாது, ஒரு எண்ணம். இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கம், இவ்வளோ பெரிய சமத்துவம் வழங்கக்கூடிய மார்க்கத்துல துருவ் ரவுத்திக்கு இறைவன் நாடி வந்தால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அவருக்கு மாறும் அப்படிங்கிறது நமது ஆசையா காணப்படுது தவிர இது வலுக்கட்டாயம் மத மாற்றம்லாம் கிடையாது. ஒரு ஆசை. இப்ப திருமாவளவன் அவ்வளவு பேசுறாங்க, திருமாவளவன் இஸ்லாத்துக்கு வரணும் அப்படிங்கிறது கட்டாயத்தை தாண்டி ஒரு ஆசையாக சில நபர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அது போலதான் துருவ் ரவுத்திக்கு வந்து சமத்துவ மார்க்கத்தை நோக்கி நாங்கள் அழைக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு அழைப்பு செய்தியை வந்து இந்த காணொலி வாயிலாக நம்ம கொடுக்கின்றோம். அடுத்து காசாவுல ஜிம்முக்கு போய் பாடி பில்டரா இருந்து சிக்ஸ் பேக் வச்ச ஒரு நபர் இஸ்ரேல் IDF தீவிரவாத அமைப்பு கைது செஞ்சு சிறையில வச்சு பல மாதங்கள் கழிச்சு இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. அவருடைய உடல் எல்லாமே மிகவும் மெலிந்த நிலையில வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 80-70 கிலோ இருந்த நபர் 30-35 கிலோ அளவுக்கு எடை குறைந்து வெளியே வந்திருக்கிறாரு. அப்ப ஒரு ஜிம் பாடி பில்டரா இருந்த நபருக்கு இஸ்ரேல் உணவு தண்ணி எதுவுமே கொடுக்காம பட்டினியில போட்டு அவர் இறக்கக்கூடிய சூழல்ல சொல்லப்போனால் மனநிலை பாதிக்கப்பட்டுட்டாரு. அவர் வந்து என்ன நிலையில இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியல, கான்சியஸ்லாம் போயிருச்சு சுத்தமா. அந்த நிலைக்கு என்ன மருந்து கொடுத்து எந்த அளவு சித்திரவாதப்படுத்துனாங்கன்னு தெரியல. அந்த அளவு இன்னைக்கு ஒரு கொடுமையான சூழல்ல அந்த ஜிம் பாடியில இருக்கக்கூடிய அந்த பாடி பில்டர் இன்னைக்கு வந்து ஒரு இறக்கக்கூடிய சூழல்னு சொல்லலாம். அந்த அளவு உடல் பாதிக்கப்பட்டு வெளிவந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு சீனாவை அதிகாரப்பூர்வமாக நேட்டோ அமெரிக்கால வந்து எதிரி நாடுன்னு முடிவு பண்ணிருச்சு. ஏன்னா சீனாவுக்கு பல வார்னிங் கொடுத்துச்சு, நீங்க வந்து இனிமேல் வந்து ரஷ்யா கூட கூட்டணி வைக்கக்கூடாது, எந்த ஈரான் கூட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு வார்னிங் கொடுத்துச்சு. ஆனா சீனா தொடர்ந்து ரஷ்யா ஈரானுக்கு உதவி செய்யறனால சீனாவை எங்களது எதிரி நாடாக நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் ஈரானுடைய பொருளாதார வளர்ச்சி இவ்வளோ போர் சூழல்லையும் அமெரிக்க பொருளாதார தடை போட்ட நிலையிலையும் ஈரான் இன்னைக்கு வந்து நல்ல நிலையில வளர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. குறிப்பாக 1980களில் ஈரான்கிட்ட இருந்த அந்த தொழில்நுட்பத்தை தாண்டி இன்னைக்கு மிகப்பெரிய அளவு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுகிறது. அடுத்து சவுதி அரேபியாவில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. ஈரானை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் சையதுன்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளர், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சைத்தானுக்கு கல் எறிகிறாங்கல்ல, அந்த கல் எறியக்கூடிய சமயத்துல அந்த வீடியோ காட்சி அப்படியே பதிவு செஞ்சு இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ காட்சியை பார்த்த பின்னாடியே உடனடியாக இவர் ஹஜ்ஜு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த வேலையில இவருடைய ஹஜ்ஜை அப்படியே நிறுத்தி அவரை சொந்த நாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வேலையை சவுதி அரேபியா செஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோ வெளியாயிட்டு இருக்குது. ஸோ ஒரு நபர் ஹஜ்ஜு செஞ்சுட்டு இருக்காருன்னா அவரை நிறுத்தி சொந்த நாட்டுக்கு தாட்டுற அளவுக்கு வந்து சவுதி அரேபியா போயிருக்குன்னா அப்போ சவுதியுடைய நிலைமை என்ன? சவுதியில எவ்வளோ நபர்கள் தான் செல்ஃபி எடுக்கிறாங்க, காபத்துல்லா முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கப்புள்ஸ் விலாக் பண்ணுறாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து இன்னும் சில நபர்கள் ஆரோக்கியமாக அந்த காபத்துல்லா பக்கத்தில் வந்து பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் அங்கே வந்து இருப்பாங்கல்ல, உலகத்தில் பல நாட்டை சார்ந்தவர்கள், அவங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஏன்னா எல்லா முஸ்லீம்களும் அங்கே ஒன்று கூடியிருக்காங்க, பல மொழிகள், பல நாடு, பல நிலப்பரப்பை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ காட்சியை வெளியிடுறாங்க. இது போன்ற பல வீடியோ காட்சிகள் வெளியாகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த சூழல்ல சைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அந்த வீடியோ காட்சி வெளியிட்ட இவருக்கு மட்டும் ஹஜ்ஜை அப்படி நிறுத்தி தடை செய்யக்கூடிய, குறிப்பாக இவர் ஈரானை சார்ந்த பத்திரிகையாளர் சையது, ஏன் நிறுத்த வேண்டும் என்ற கேள்விகள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இறுதியாக ஆல்ரெடி சொன்னேன் நான், மாலி, புர்கினி, அதே மாதிரி வந்து நைசர், இந்த நாடுகளில் அமெரிக்காவுடைய துருப்புகள் எல்லாத்தையும் விரட்டி அடிச்சுட்டாங்க. இனி துருப்புகளே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த புர்கினி நாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய நாட்டில் குறிப்பாக இந்த ஆப்பிரிக்க கண்டத்தில் அதிகமான தீமையான காரியங்களில் ஈடுபட்டது பிரிட்டனும் பிரான்சும் தான். அந்த ஆதிக்க சக்திகள் இன்னைக்கு எங்கள் நாட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒழித்து விட்டோம், இனி இந்த நாடு சுபிட்சம் பெறும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இன்னைக்கு புர்கினி நாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் இன்னைக்கு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். கூடுதலாக செய்தி, புர்கினி, நைசர் மற்றும் மாலி போன்ற நாடுகள் அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடாகவும் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.